வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று பதினேழாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தேர்தல் தொடர்பான விடயங்கள், இந்த தேர்தல் ஆணைக்குழுக்கு எப்போது அதிகாரம் பெறும் என்கின்ற விடயங்கள் ஆர்வத்தோடு பார்க்கப்பட்டன. ஆனால் தேர்தல் ஆணைக்குழுவுக்கான அதிகாரம் நேற்று நள்ளிரவோடு, அதாவது பதினாறாம் தேதி இரவோடு இந்த அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணைக்குழு அதுக்குரிய, அதாவது அந்த தேர்தலுக்குரிய திகதியை சரியாக அறிவிக்கவில்லை. அதற்கான நிலைப்பாட்டை இந்த மாத இறுதிக்குள்ளே நாம் அறிவிப்போம் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் அதற்கு சொல்லக்கூடிய காரணங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணங்களாக இருக்கிறது மக்கள் மத்தியில். எனவே இந்த தேர்தல் ஆணைக்குழுவும் அரசுக்கு சார்பாக இயங்குகிறதா அல்லது அரசினுடைய அழுத்தத்தின் பேரிலே அவர்கள் இயங்குகிறார்களா என்கின்ற கேள்விகள் இப்பொழுது மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. எனவே இவ்வாறான அழுத்தத்துக்குள் இருக்கின்ற தேர்தல் ஆணைக்குழு இவ்வாறு நியாயமான தேர்தலை நடத்தி முடிக்கப் போகிறது என்கின்ற கேள்விகளும் மக்கள் மத்தியிலே இப்பொழுது எழுந்து அவை விமர்சனங்களாக சமூக ஊடகங்களை இப்பொழுது ஆக்கிரமித்திருக்கிறது. எனவே இவ்வாறான பல்வேறு முக்கிய செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான விடயங்கள், அந்த புதைகுழி மூன்றாம் கட்டமாக அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு ஆய்வுகள் நடத்தப்பட்டன. அதிலே தொடர்ச்சியாக உடல்கள் கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியானது மூடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகளே இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. கொக்குதொடுவாய் பகுதியிலே அடையாளம் காணப்பட்டிருந்த மனித புதைகுழியிலே அகழ்வு பணிகள் முழுமையடைந்ததை தொடர்ந்து அந்த புதைகுழி உரிய சட்ட நடவடிக்கைகள் மற்றும் அடையாளப்படுத்தல்களுக்கு அமைய நேற்று மூடப்பட்டது என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே அகழ்வு பணிகள் மூன்றாம் கட்டமே நிறைவடைந்திருக்கிறது. உடல்கள் தொடர்ந்து கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த மூன்றாம் கட்டத்துக்குரிய திட்டங்கள் பூரணம் திட்டத்தின்படி நேற்றைய தினம் அது மூடப்பட வேண்டும். அதன்படி மூடப்பட்டிருக்கிறதே தவிர அது குறித்த ஆய்வுகள் முடிந்ததாக இல்லை. அந்த கடை அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பகுதியிலே தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினர் நீர் இணைப்பினை பொருத்துவதற்காக கனரக இயந்திரத்தின் உதவியின் மூலம் நிலத்தினை அகழ்ந்த போது மனித புதைக்குழி ஒன்று இனங்காணப்பட்டிருந்தது. இதனையடுத்து முல்லைத்தீவு நீதிமன்றம், முல்லைத்தீவு சட்ட மருத்துவ அதிகாரி ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பெற்றுதலுடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சேமதேவ தலைமையிலே குழுவினரால் இந்த மனித புதைகுழியிலே இரண்டு கட்டங்களாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த நான்காம் தேதி ஆரம்பமான நிலையில் நேற்று முன்தினத்துடன் அகழ்வு பணிகள் முடிவுக்கு வந்திருந்தன. இந்த நிலையில் நேற்றைய தினம் கண்காணிப்புக்கு மத்தியிலே இதுவரை அகலப்பட்ட பகுதியிலே அடையாளமிடப்பட்டு புதைகுழி மூடப்பட்டது. மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் சட்ட மருத்துவ அதிகாரி க வாசுதேவா மற்றும் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சார்பான சட்டத்தரணி நிரஞ்சன், நாடாளுமன்ற உறுப்பினர் சே கஜேந்திரன், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் து ரவிகரன், கொக்குளாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரின் முன்னிலையிலே முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டன. எனினும் ஒரு சில தினங்களிலே காணாமலாக்கப்பட்டவர்களின் பணியகத்தினை சேர்ந்த அதிகாரிகள் புதைகுழியை பார்வையிட்டதுடன் புதைகுழியை நிரந்தரமாக மூட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விடயங்கள் சர்வதேசமும் உரிய இது சார்ந்த அறிவுகளை கொண்டிருக்கக்கூடியவர்களும் நியாயமான முறையிலே இந்த புதைகுழியில் இருக்கின்ற உடல்களுக்கும் அவர்களுடைய உறவுகளுக்கும் நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் இப்பொழுது எழுந்திருக்கிறது. இந்த நேரத்திலே பல்வேறு போராட்டங்கள் நாட்டிலே இடம்பெற்றிருக்கிறது. அது பல்வேறு விதத்திலே அடக்கி ஆளப்பட்டும் இருக்கிறது. இப்பொழுது அதிபர் ஆசிரியர்கள் மீண்டும் போராட முடிவெடுத்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்தி இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே காண முடிகிறது. ஊதிய முரண்பாடுகள் மற்றும் தமது இதர கோரிக்கைகளை நிவர்த்திக்குமாறு கோரி அதிபர்களும் ஆசிரியர்களும் மீண்டும் தொடர்ச்சியான போராட்டத்திலே ஈடுபட தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சட்டப்படி தமது வேலையை செய்வோம் என்பதும் ஒரு விதமான போராட்ட வடிவமாகவே இருக்கிறது. இதன்படி எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை முதல் தொடர்ச்சியாக இரண்டு வாரங்கள் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இந்த இரண்டு வார காலப்பகுதியிலும் கல்வித்துறையிலே கற்பித்தல் சேவையை மாத்திரமே தாங்கள் மேற்கொள்வோம் எனவும் வலய கல்வி அலுவலகங்கள், மாகாண கல்வி அலுவலகங்கள், மாகாண கல்வி அமைச்சு, கல்வி அமைச்சு ஆகியவற்றால் நடத்தப்படுகின்ற செயல் அமர்வுகள், கூட்டங்கள், செயற்பாடுகள் இதிலும் தாங்கள் பங்கு பெற்ற மாட்டோம். எனவே இரண்டு காலத்து இரண்டு வார காலத்திலும் மாணவர்களின் கல்வி செயற்பாடுகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாதவாறு சட்டப்படி வேலை நடவடிக்கையை மாத்திரமே மேற்கொள்வதற்கு தீர்மானித்துள்ளோம் எனவும் எங்களுக்கு சரியானதொரு தீர்வு கிடைக்காதுவிடில் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னெடுப்போம் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்று செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. விபத்திலே சிக்கி காயமடைந்த ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி பதிவாகி இருக்கிறது. விபத்திலே சிக்கி சிகிச்சை பெற வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சையின் போது உயிரிழந்திருக்கிறார். காய்ச்சலால் முதியவர் ஒருவர் பலியாகி இருக்கக்கூடிய துயர செய்தியும் இன்றைய பத்திரிகையின் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு எதிராக ஐந்து வழக்குகள் இடப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி மருத்துவமனைக்குள்ளே நுழையவும் அவருக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் முன்னாள் பதில் மருத்துவ அத்தியட்சகர் மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றத்திலே ஐந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மூன்று நட வழக்குகளுக்குரிய எதிர்பார்ப்போடு சென்றிருந்தவருக்கு ஐந்து வழக்குகள் அங்கே வழங்கப்பட்டது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தமது சார்பாக இந்த சட்டத்தரணியை நியமிக்காமல் அர்ச்சுனா அவர்கள் சென்றிருந்தார்கள். தமது வழக்கை தாமே வாதாடுவதாக தெரிவித்திருந்தார். அது இலகுவாக முடியவில்லை. அங்கே க கடுமையான வாக்குவாதங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவருக்கு ஐந்து வழக்குகள் இடப்பட்டிருக்கின்றன. அந்த வழக்குகள் தொடர்பான விடயங்கள் விரிவாக இனிய பத்திரிகைகளிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒழுக்காற்று நடவடிக்கை, இரண்டு கிறிஸ்தவ மதகுருக்கள் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆயரிலும் இந்த அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அவர்களுக்கான இரண்டு வருட தடையை ஆயரில்லம் பிறப்பித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் கிறிஸ்தவ மத ரீதியிலான வழிபாடுகளை நடத்துவதற்கோ பங்கு மணி பணித்தளங்களை பயன்படுத்துவதற்கோ அது சார்ந்த சேவைகளை அவர்கள் வழங்குவதற்கோ அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு வருடம் முடிய அவர்கள் அதற்கான பிராயச்சித்தங்களை செய்து கொண்டு பணிகளை தொடர்வார்கள். அனுராதபுரத்திலே நிலநடுக்கம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. கடந்த மாதத்திலே வவுனியாவிலே இவ்வாறான நிலநடுக்கம் ஒன்று பதிவாகி இருந்தது. இப்பொழுது அனுராதபுரத்திலும் இந்த நிலநடுக்கம் சிறிய சிறிய அளவிலே பதிவாகி இருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. மின் கட்டணம் குறைப்பை எதிரொலி பொருட்களுடைய பொருட்கள் மற்றும் சேவைகளின் கட்டணத்தை குறைக்குக அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது அதிகரித்துள்ள பொருட்கள் மற்றும் சேவை கட்டணங்களை மின்சார கட்டண திருத்தத்தினூடாக இருபது சதவீதத்தால் குறைக்க முடியும். மின் கட்டணம் அதிகரிக்கும் தினத்தன்று அதிகரிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் சேவைகளின் கட்டணத்தை மின் கட்டணம் குறைக்கப்படும் அதே தினத்திலிருந்து குறைக்க நடவடிக்கை எடுக்குமாறு மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இது சார்ந்தே இன்றைய முச்சந்தி முரளியும் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இங்கே வெளியேறக்க கடும் உசார் இறங்கேக்கல கடும் பஞ்சைப்படுவினம் என்று அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகியிருக்கிறது. மணல் கடத்தல் டிப்பர் மீது நேற்று பூநகரியிலே சூடு, ஒருவருக்கு காயம் என்கின்ற செய்தி குறித்த டிப்பர் வாகனத்தினுடைய புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. ஜூலை மாத இறுதிக்குள்ளே தேர்தல் திகதி அறிவிப்பு என்கின்ற செய்தி மக்கள் பெரும் ஏமாற்றத்தோடு கேட்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் திகதியை இந்த மாதம் இறுதிக்குள்ளே அறிவிக்க உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ஏ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணைக்குழுவிலே செவ்வாய்க்கிழமை முற்பகல் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தியாளர் சந்திப்பிலேயே இந்த விடயங்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது குறித்து அவர்கள் தங்களுடைய நியாயப்பாட்டினையும் பதிவு செய்திருக்கிறார்கள். நல்லூர் திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் துரித கதியில் நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் அது குறித்த ஏற்பாடுகள் குறித்து பார்த்திருந்தோம். அங்கே பல விடயங்கள் வலியுறுத்தப்பட்டு சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே இந்த செய்தி பார்க்க முடிகிறது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் குரோதி வருட மகாட்சுவ திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் ஆரம்பமாகியுள்ளன. திருவிழா திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் தொடர்பான முதலாவது கலந்துரையாடல் மாநகர சபையின் ஆணையாளர் ச கிருஷ்ணேந்திரன் தலைமையிலே இடம்பெற்றதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தல்களுக்கு தடையில்லை, தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இந்த மாத இறுதிக்குள்ளே ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்திலே ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் வாக்களிக்க தகுதியாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழுவின் காரியாலயத்திலே நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் பல்வேறு விடயங்களை வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறார். அதிலே ஒரு விடயம் இங்கே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே மருத்துவர் அர்ச்சுனா மீது ஐந்து வழக்குகள் சாவகச்சேரி நீதிமன்றம் பிணையிலே விடுவித்திருக்கிறது. முகநூல் நேரலைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதிகளவான முகநூல் நேரலை மூலமாகவே இவர் மக்களை சென்றடைந்திருந்தார். மக்களுக்கு பல விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த வெளிப்படுத்தல்களிலே இருக்கக்கூடிய சில விடயங்களும் அவருடைய முகநூல் நேரலைக்கு தடை என சொல்லப்பட்டதாக இருக்கிறது. எனவே இது குறித்த வைத்தியருடனான நேர்காணல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அந்த நேர்காணலை விரைவிலே ibc tamil பக்கத்திலே நீங்கள் பார்க்க முடியும். வைத்தியர்கள் தொடர்பான குற்றச்சாட்டை ஆதாரத்துடன் போலீசிலே முறையிடவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதாவது வைத்தியர்கள் தொடர்பாக அவர் வெளிப்படுத்திய விட விடயங்களுக்குரிய ஆதாரங்களை போலீஸ் நிலையத்திலே அவர் கையளிக்க வேண்டும். தவறின் அது குறித்து போலீசார் இவ மேலும் வழக்குகளை தொடுக்க முடியும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி வைத்தியசாலைக்குள்ளே நுழையவும் அவருக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் மின் கட்டணம் மேலும் குறைவடையும் அமைச்சர் கான் என்று தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஆனால் எப்போது குறைவடையும் என அவர் மேலும் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமே விமர்சனத்துக்குள்ளாகிறது. அதாவது இன்னும் மூன்று வருடங்களிலே மின்சார கட்டணம் மேலும் குறைக்கப்படும் என அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் செய்திகளிலே அடுத்த மாதம் முதல் இலத்திரனியல் அடையாள அட்டை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அடுத்த மாதம் முதல் இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை வழங்கப்பட இருக்கிறது. இதனை ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. பூநகரி பரந்தன் வீதியிலே டிப்பர் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யுனெஸ்கோ நிறுவன பணிப்பாளர் ஜனாதிபதி ரணிலுடன் சந்திப்பு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதாவது இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள யுனெஸ்கோ நிறுவன பணிப்பாளர் நாயகம் ஒட்ரே அசோலா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருக்கிறார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே ஒலிம்பிக் தீபத்தை ஏந்திய ஈழத்தமிழன் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. விரிவாக அந்த செய்தி உட்பக்கத்திலே பார்க்க முடியும். வரிகளை அறவிடுவது தொடர்பிலே கவனம், ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. அதாவது புதிய வரிகளை விதிக்கும் முன்னர் வரி ஏய்ப்பு செய்த மற்றும் ஒத்திவைக்கப்பட்ட வரிகளை அறவிடுவது தொடர்பிலே கவனம் செலுத்தப்படும் என அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் வேலையில்லாத பட்டதாரிகள் யாழிலே கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதிலே அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அனைவருக்குமே பாராபட்சமின்றி நியமனங்களை வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் இன்றைய தினம் பலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தேர்தலை நடத்தும் அதிகாரம் கிடைத்தது என்கின்ற செய்தியாக அந்த தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. செப்டம்பர் பதினேழு தொடக்கம் அக்டோபர் பதினாறுக்கு இடையிலே ஜனாதிபதி தேர்தல் எனவும் இம்மாத இறுதிக்குள் திகதி அறிவிக்கப்படும் எனவும் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான தினத்தை அறிவிப்பதற்கு அரசியலமைப்பு மற்றும் ஜனாதிபதி தேர்தல் சட்டம் மாத்திரம் கவனத்தில் கொள்ளப்படும் நிலையில் வேறு எவ்வித காரணங்களும் தாக்கம் செலுத்தாதெனவும் இந்த மாத இறுதிக்குள்ளே ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசியலமைப்பு மற்றும் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்துக்கு அமைவாக ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரத்தை நேற்று செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் தேர்தல் ஆணைக்குழு பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்துக்கு இணங்க அரசியல் அமைப்பிலே தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஏற்புடைய சந்தர்ப்பம் ஒன்றிலே, அதாவது ஜனாதிபதியின் பதவிக்காலம் நிறைவடைவதற்கு ஒரு மாதத்துக்கு குறையாத காலப்பகுதிக்குள்ளே அடுத்த தேர்தல் தொடர்பான விடயங்களை அறிவிக்க முடியும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. முன்பக்க செய்திகளிலே அனுராதபுரத்திலே நேற்று சிறு நில அதிர்வு என்கின்ற விடயம் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அனுரவை லொஹான் மிரட்டுகிறாரா என்கின்ற ஒரு கேள்வியோடு ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. நான் அரசியலில் இருக்கும் வரை ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆவதற்கு அனுமதிக்க மாட்டேன் என ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தை தெரிவித்துள்ளமைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இது மிரட்டும் தொனியிலா இடம்பெற்றிருக்கிறது என்கின்ற கேள்வியாக அது கேட்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே லொஹான் ரத்வத்தை அவர்கள் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றன. அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு வந்து கைதிகளை அவர் நடத்திய விதம் குறித்து அவர் மீது குற்றங்கள் சாட்டப்பட்டிருந்தது, அதற்கான தண்டனைகள் வழங்கப்பட்டிருந்தது. மீண்டும் அவர் இவ்வாறான கருத்துக்களை முன்வைப்பது அவதானிக்க முடிகிறது. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றம் விதித்த தடை, தலா ஐந்து சரீர பிணைகளிலே அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு எதிராக ஐந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. அர்ஜுனாவுக்கு எதிராக பணி புறக்கணிப்பு, மீண்டும் பகடைக்காயாக போகும் நோயாளர்கள் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனா இன்று காலை எட்டு மணிக்கு முன்னதாக வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என தெரிவித்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்க கிளையினர் இல்லையில் இன்று புதன்கிழமை காலை எட்டு மணி முதல் பணி புறக்கணிப்பு போராட்டத்திலே குதிப்போம் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக சரியான முறையிலே பணி செய்ய வேண்டும் என வலியுறுத்தியதற்காக அனைவரும் வைத்தியசாலை விட்டு வெளியேறியதாக அங்கே குற்றம் சாட்டியிருந்தார் அர்ஜுனா அவர்கள். இப்பொழுது வைத்தியருக்கு எதிராக இவ்வாறான போராட்டத்தை நடத்தப் போகிறோம் எனவும் இதனால் நோயாளர்கள் பாதிப்படைவார்கள் என்கின்ற சிந்தனைகள் இன்றி தனி மனித தாக்குதலாக இது பார்க்கப்படுவதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது.
இந்த நேரத்திலே புது திட்டத்துடன் வருகிறதா அரசாங்கம், பாராளுமன்றத்துக்கு வரும் சட்டம் மூலம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பிலே அரசியல் அமைப்பின் எண்பத்தி மூன்றாவது உறுப்புரையிலே திருத்தம் மேற்கொள்வதற்கான சட்டமூலத்தை வர்த்தமானியிலே வெளியிட்டு அதனை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்றத்திலே அதனை சமர்ப்பிப்பதற்கும் அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரணிலுக்கு ஆதரவா குழப்பத்திலே ராஜித என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது இணைந்திருப்போரால் அவர் இப்போது தயக்கத்தில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிப்பு தெரிவிப்பது தொடர்பிலே இதுவரை இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை எனவும் அதற்கு முன்னர் அவருடன் இணைந்திருப்பவர்கள் தொடர்பிலே சரி பார்க்க வேண்டும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கவே திட்டம், சர்வஜன வாக்கெடுப்பை நடத்த முயற்சி அனுர தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே மணலை கடத்தி சென்ற டிப்பர் வாகனம் பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் துரத்தி சென்று சுட்டுப்பிடித்த போலீசார் என்று அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. மின் கட்டண குறைப்பினால் பொருட்களுடைய விலைகளை இருபது சதவீதத்தால் குறைக்கலாம் என்கின்ற ஒரு விடயத்தை காஞ்சன விஜயசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறு விலை குறைப்பு தொடர்பான விடயங்கள் வெறுமெனவே பேசினால் மட்டும் போதாது, அது குறித்த அதிகாரிகளை கொண்டு விலை குறைப்பு செய்யப்பட்டதா என்பதை உறுதிப்படுத்துவதும் அவசியமானதாக அமையும். வேலைவாய்ப்பு வழங்க கோரி தேங்காய் உடைத்து பட்டதாரிகள் போராட்டம் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஒலிம்பிக் சுடரை ஏந்திய இலங்கை tamilar வரலாறு படைத்தார் தர்ஷ செல்வராசா என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தர்ஷன் செல்வராசா என்று சொல்லப்படக்கூடிய இளைஞன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு இன்னமும் ஒன்பது நாட்களே உள்ள நிலையில் உலகம் முழுவதும் பலம் வந்த ஒலிம்பிக் சுடர் போட்டியை நடத்தும் பிரான்ஸை சுற்றி ஏற்கனவே எடுத்து செல்லப்படுகிறது. வழமையாகவே அந்த விடயம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் பிரான்ஸ் முழுவதும் பயணிக்கும் ஒலிம்பிக் சுடரை ஏந்தி செல்லும் பாக்கியம் இலங்கை tamilar ஒருவருக்கு கிடைத்திருக்கிறது. தற்போது பிரான்சிலே வசிக்கும் இலங்கையர் தர்ஷன் செல்வராஜாவுக்கு இந்த அரிய வாய்ப்பு கிடைத்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் மீது பியர் போத்தலால் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. தாக்கியவரும் நொறுக்கப்பட்டார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபையின் பயணிகள் பேருந்து மீது பியர் போத்தல் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா சாலை பேருந்து மீதே இந்த தாக்குதல் கிளிநொச்சி பகுதியிலே மேற்கொள்ளப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. லண்டனிலிருந்து யாழ் வந்தவர் மரணம் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. தந்தையின் மரணச் சடங்கு லண்டனிலிருந்து, அந்த தந்தையினுடைய மரணச் சடங்குக்காக லண்டனிலிருந்து வந்த காரைநகரை சேர்ந்த சேர்ந்தவர் இப்பொழுது உயிரிழந்திருப்பதாகவும் உடல் நலக்குறைவு காரணமாக அவர் உயிரிழந்ததாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இந்த மாதத்தின் இறுதிக்குள்ளே ஜனாதிபதி தேர்தலுக்கு திகதி தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் தலைப்பு செய்தியாக ஈழநாடு பத்திரிகை தந்திருக்கிறது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆரம்பகட்ட பணிகள் நிறைவடைந்துள்ளன. தேர்தலுக்கான தேதி இந்த மாத இறுதிக்குள்ளே அறிவிக்கப்படும். அரசமைப்பு ஏற்பாடுகள் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்துக்கு அமைவாக ஜனாதிபதி தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுத்துள்ளோம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே பாரிஸிலே ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தினார் ஈழத்தமிழர் தர்ஷன் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அரசமைப்பிலே மாற்றம் இப்போது அவசியமில்லை, சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு பிணை எதிராக ஐந்து வழக்குகள் தாக்கல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறையிலே நேற்று பதி பதினேழு பேர் கைது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை கடற்கரையோரங்களிலே நேற்று நடத்தப்பட்ட விசேட நடவடிக்கையிலே பதினேழு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உமா மகேஸ்வரனின் சிலை வவுனியாவிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழீழ விடுதலை போராட்டத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் ஈழ மக்கள் விடுதலை கழகத்தினுடைய அதாவது புளொட்டினுடைய செயலதிபருமான உமா மகேஸ்வரனுடைய உருவச்சிலை வவுனியாவிலே நேற்று செவ்வாய்க்கிழமை திறந்து வைக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அனுராதபுரத்திலே நிலநடுக்கம் என்கின்ற செய்தியும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையிலும் தரப்பட்டிருக்கிறது. கொக்கு தொடுவாய் புதைகுழி மூடப்பட்டிருக்கக்கூடிய விடயம் முழுமையான செய்தி நாங்கள் பார்த்திருக்கின்றோம். கிளிநொச்சியிலே டிப்பர் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாகவும் அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.